இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை வந்து நடக்கும். இந்த சந்தையில் வந்து எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, நாட்டு மாடுங்க, ஆடுங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படியே வந்து இந்த சந்தையை வந்து சுற்றி பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஒரப்பம் சந்தைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் வந்திருக்கோம். அப்படியே வந்து பார்ப்போம். இந்த சந்தை வந்து ஒரு சின்ன ஒரு சந்தை தான், மிகப்பெரிய ஒரு சந்தை வந்து கிடையாது. இந்த சந்தையில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து வியாபாரிங்க தான் வந்து இருப்பாங்க. நிறைய வந்து வெட்டுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த சந்தையில் வந்து வாங்கிட்டு போவாங்க. நிறைய வந்து வெட்டு மாடுங்க தான் வந்து இருக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். அப்படியே வந்து காட்டும் ஒரு சில மாடுங்கள்லாம் வந்து நல்ல நல்ல மாடுகளும் கம்மி ரேட்டுக்கு வந்து போகும் இந்த சந்தையில். பக்கமாக இருந்தால் தாராளமாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வாங்க. ஸோ கம்மி ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சந்தையில் வந்து மாடுங்க வந்து வாங்கலாம். ஏன்னா இருக்கிறவங்கெல்லாம் வந்து வியாபாரிங்க தான். ஸோ அதனால் வந்து கம்மி ரேட்டுக்கு தான் வந்து வாங்கிட்டு போவாங்க இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். இங்கெல்லாம் வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது எடுத்துங்க இதுங்கெல்லாம். ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி கம்மி ரேட்டுக்கே வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். என்ன ரேட் வந்து போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 35, 40, 45 எல்லாமே வந்து ஒரு 50க்குள்ளே தான் இந்த மாதிரி இடத்துங்கெல்லாம் வந்து இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். எல்லாம் வந்து அருமையாக இருக்குது. இது வந்து வண்டி மாடு போல் நல்லா வந்து ஹைட்டு இருக்குது மாடு. சிங்கிள் மாடாக வந்து இருக்குது. ஜோடி இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ ரேட் வந்து கேட்கலன்னு கேட்டிங்களா, இந்த சந்தையில் வந்து அந்த அளவுக்கு வந்து மாடுங்க வந்து இருக்காது. ஸோ கம்மியான அளவு தான் வந்து இருக்கும் மாடுங்க. எல்லாமே வந்து வியாபாரிங்க தான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு ஸோ அங்கங்கே வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நடக்கிறதுனால இந்த சந்தையில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய வந்து ரேட் வந்து கேட்க மாட்டோம். ஏன்னா இருக்கிறவங்களாம் வந்து வியாபாரிங்க தான். அதனால் ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து சேல்ஸ் வந்து பண்ணணும். இதுங்கெல்லாம் வந்து கைக்கற மாடு. ஸோ நல்லா இருக்குது. இதுங்கெல்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30, 35 அவ்வளோதான் இந்த மாதிரி மாடுங்கள்லாம். ஸோ பேசுனா ஒரு 25, 27 இந்த மாதிரியே வந்து வாங்கிட்டு போகலாம் இந்த மாதிரி மாடுங்கள்லாம். ஆனால் வந்து பால் மாடு தான். இதுங்கெல்லாம் வந்து ஒரு 25க்கே வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து பேசுகிறத பொறுத்து இருக்குது மார்க்கெட்டில். இன்றைக்கி வந்து பார்த்திங்களா நம்ம வந்து சீக்கிரம் வந்துட்டோம். ஏன்னா வந்து இங்கே வந்து பண்டைக்கு வந்து போனோம் இன்றைக்கி. ஸோ அதான் வந்து இன்றைக்கி வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்துருக்கும். ஸோ பார்க்கறவங்க வந்து பாருங்கள். இதுங்கெல்லாம் வந்து வண்டி மாடுங்க, ஜோடி அருமையாக வந்து இருக்குது.
ஸோ இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல மாடுகளும் வந்து இந்த சந்தைகள் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பக்கமாக இருந்தால் வந்து வாங்க, ரொம்ப லாங்கில் வந்து வர வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சின்ன ஒரு மார்க்கெட்டு தான். ஸோ எல்லா வாரமே வந்து இதே மாதிரி வந்து வருமானு கரெக்டாக வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொரு வாரம் வந்து கம்மியாக வரும், ஒவ்வொரு வாரம் வந்து அதிகமாக வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக இருந்தால் வாங்க கண்டிப்பாக. ஸோ நிறைய வந்து கைக்கற மாடுங்களும் வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். ஒரு 30-35க்குள்ளே கைக்கற மாடுங்கள்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். சென மாடுங்க வந்து அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து இருக்காது. சென மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும்.
என்ன வியாபாரம்? கலரை பாரு, மாடு எப்படி இருக்குது பார்த்தா. இதை இழுத்து தான் பாரு எப்படி இது கட்டை. போய் காத்தால இருந்தாலும் மூஞ்சிலியா முழிகிற.
ஸோ 3 குட்டியும் வந்து அருமையாக இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து வளர்ப்பு மாடுங்க ஓரளவுக்கு வந்திருக்கு. ஸோ நாமளும் வந்து 2 வாரமாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வரல. 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தது தான். எல்லாம் வந்து இப்போ தான் வந்து கொண்டு வராங்க நிறைய பேர் வந்து மாடுங்க. ஒரு 7:30 8 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும் மாடுங்க. அருமையாக இருக்குது. வீட்டான வளர்ப்புக்கு அருமையாக வந்து இருக்கும் இதுங்கெல்லாம். சனியா என்னன்னு தெரியல, வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க வண்டிக்கு. இந்த சைடு வந்து எல்லாமே வந்து பால் மாடு. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடி வந்து போயிட்டு இருக்குது, காம்பு இதெல்லாம். ஸோ காம்பெல்லாம் வந்து வெடிப்புட்டு ஸோ எல்லாமே வந்து ப்ராப்ளம் இதுங்கெல்லாம். ஸோ நல்ல நல்ல மாடுங்கள்லாம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். ஸோ மாடுங்க வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தை வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சந்தை வந்து கிடையாது. வெட்டு மாடுங்க தான் வந்து நிறைய வந்து இருக்கும். நான் வந்துட்டு அப்புறம் உங்கள் வேஸ்ட்டு தான் ஆகும் டைமு. ஸோ நல்ல மாடுங்க ஏதாச்சும் 1-2 தான் இருக்கும் சந்தை பொறுத்த வரைக்கும், அவ்வளோதான். அதே வந்து இந்த சைடு வந்தாங்கலாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க வந்து இருக்கும். ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க.
வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க வந்து இன்னும் வரல. ஸோ இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். டைம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சீக்கிரமாக வந்துட்டோம். நம்ம வந்து பண்டைக்கு வந்து போகிறதுனால. எல்லாம் வந்து மாடுங்க வந்து இப்போ வந்து இறக்குறாங்க நிறைய பேர். ஏன்னா நிறைய பேர் நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி இந்த சைட்லேருந்து நிறைய பேர் வருவாங்க இந்த சந்தைக்கு.
அன்னைக்கு நீ துட்டு வாங்கிக்கிறது மேல ஏத்தின்னு போயிருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னும் வாங்கிட்டு போன மாதிரியா 4000 3000 தள்ளி தள்ளி தான் வித்துட்டு போனோம்.
எல்லாம் வெட்டு மாடுங்க தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேட்டே வந்து கேட்கல. ஸோ நல்ல மாடுங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து ரேட் வந்து கேட்டு இருக்கலாம். ஸோ எல்லாம் வந்து வெட்டு மாடுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கேட்கல. இதுங்களும் வந்து அவ்வளோதான். இதுங்களும் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது. எல்லாமே வந்து வெட்டு மாடுங்க.
யாருப்பா அதை கேட்டு கொடுக்கறது? கேட்டு யாரு? ஆறு ஆறு.
சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட தான் முடிச்சுப்போம். நம்மளை வந்து பண்டைக்கு வந்து போகணும். ஸோ மாடுங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஏதோ எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்க வளர்ப்பு குட்டிங்க ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. மற்றபடிக்கு நாட்டு மாடுங்க, சிம் மாடுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்லா வந்து குவாலிட்டி வந்து இருக்காது. இல்லை வந்து வெட்டு மாடுங்க இந்த மாதிரி தான் வந்து நிறைய வந்து இருக்குது. வணக்கம்.